அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது நாளின் நிகழ்வுகளை எல்லாம் நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருந்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக இந்த வீடியோவை விட்டுவிடலாம் என்றில்லை, இதிலும் அது தொடர்புடைய முக்கியமான செய்திகளைத்தான் தருகிறோம். நேற்று அரபு நாடுகளுடைய பத்திரிகைகளில், ஊடகங்களில் அரபு நாட்டினுடைய கத்தருடைய மகாராணி என்று சிலர் போடுகிறார்கள். இப்படி ஒரு கான்செப்டே இஸ்லாத்தில் கிடையாது. கத்தருடைய குயின் இளவரசி ஒரு உரையை நிகழ்த்துகிறார். அவர் கொஞ்சம் ஹியூமன் ரைட்ஸில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர் போல தெரியுது, மனித உரிமை ஆர்வலர் என்று பேசுகிறார்கள். அவர் உருக்கமாக ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார் காசா மக்களுக்காக. அதில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், உலகில் இருக்கின்ற எந்த அமைப்பும் உங்களுக்கு எந்த நிவாரணத்தையும் தரவில்லை. அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை இயற்றிய ஆயிரக்கணக்கான சட்டங்களும் உங்களுக்கு எந்த நிவாரணத்தையும் தரவில்லை. நாடுகளுக்கிடையே நடந்த ஒப்பந்தங்களும் உங்களுக்கு எந்த நிவாரணத்தையும் தரவில்லை. கடைசியில் நாங்களும் எதையும் தரவில்லை. We failed you, நாங்களும் உங்களை ஏமாற்றிவிட்டோம், உங்கள் விவகாரத்தில் நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்று நெக்குருக பேசியிருக்கிறார். இப்படி ஒப்பாரி வைப்பதற்கு, இப்படி அனுதாபத்தை கொட்டுவதற்கு நாம் அவருக்கு ஓரளவுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டாலும் இதற்கு இஸ்லாத்தில் எல்லளவும் வழி இல்லை என்பதுதான் உண்மை. இது போன்ற தருணங்களில் அந்த மக்கள் எங்கள் இறைவனே உன்னிடத்திலிருந்து எங்களை காப்பாற்ற ஒரு உதவியாளனை நீ அனுப்ப மாட்டாய் என்று கேட்கின்ற நேரத்தில் இந்த உலகில் எஞ்சி இருக்கின்ற மக்களிடம், அதாவது குறிப்பாக அந்த இடத்தை சுற்றி இருக்கின்ற மக்களிடம் இறைவன் ஒரு கேள்வி வைக்கிறான். அது என்னவென்று சொன்னால், அவர்களுக்காக போர் செய்யாமல் இருப்பதை இருப்பதற்கு உங்களை தடுத்தது எது? உங்களை தடுத்தது எது? கத்தார் பக்கத்தில் இருக்கிறது, சவுதி அரேபியா இருக்கிறது, ஜோர்டான் பல முனாஃபிக் தனங்களோடு ரெண்டு பக்கம் டான்ஸ் ஆடிக்கொண்டு இருக்கிறது, இஸ்ரேல் ஓரளவுக்கு அண்டர் கிரவுண்ட் வழியாக உதவி செய்து கொண்டு மேலே கண்டிக்கிறோம் என்ற வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறது, துருக்கி கண்டிக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தன்னாளுமை பெற்ற நாடுகளாக இருந்தும் ஏன் அந்த மக்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியவில்லை?
ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பில் சொட்டு மருந்து போடப்படுகிறது. நீங்கள் கொஞ்சம் உணவையாவது அனுப்பியிருக்கலாம். ஏதோ உணவு வருகிறது என்பது மட்டும் நமக்கு தெரிகிறது. இருந்தாலும் மால் நியூட்ரிஷன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து குறைவான குழந்தைகள் அங்கே அதிகமாக பெருகி வருகிறார்கள் என்பதும் தெரிகிறது. ஆனால் நித்தமும் பல நூறு குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்கள். நீங்கள் மகாராணி என்றும் மகாராஜாக்கள் என்றும் பிரின்ஸ் என்றும் கிங்டம் என்றும் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்ல அல்லவா? இந்த கான்செப்டில் தான் பிரச்சனை இருக்கு. நீங்கள் அமெரிக்காவுக்கு அடிமையாக இருந்தால், மேலே நாடுகளோடு ஒத்து போய்விட்டால் நம்மளுடைய மன்னராட்சி பாதுகாக்கப்படும். அதை விடுத்து எந்த இஸ்லாம் நமக்கு மறுவாழ்வை தந்ததோ அதன் பக்கம் போனால் நாமும் இவ்வளவு வசதிகளோடு இவ்வளவு சொகுசோடு இவ்வளவு ஆடம்பரத்தோடு இருக்க முடியாது. அடுத்து உன் பிள்ளை உன் பிள்ளைக்கு பிள்ளை, இப்படி வாரிசு அரசியலுக்கு இங்கே எல்லளவு இடம் கிடையாது. நல்லதொரு ஆட்சியாளராக இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் உங்களுடைய மகனும் உங்களைப் போல் இறைவனை பற்றி அச்சமுடையவனாக இருக்கிறான், ஆகவே அவனை அடுத்த கலீஃபாவாக நாங்கள் ஆக்கிக் கொள்ளலாம் என்று இருக்கின்றோம் என்று சொன்னபோதே வேண்டாம். அதுவரைக்கும் தடுத்து கிடந்தவர், ஒரு விதமாக தளர்ந்து கிடந்தவர் திடீரென எழுந்திருத்து வேண்டாம், இதை செய்து விடாதீர்கள், ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு என்னுடைய இறைவனிடத்தில் ஹத்தா குடும்பத்திலிருந்து நான் மட்டும் பதில் சொல்ல போதுமானவன், என் மகனையும் அதற்கு ஆளாக்கி விடாதீர்கள் என்று சொன்ன வரலாறு படைத்த இஸ்லாத்தை கையில் வைத்துக்கொண்டு மகாராணி என்றும் மகாராஜாக்கள் என்றும் நீங்கள் மகிழ்வோடு சுல்தான்கள் என்றும் சுல்தானோட படைவிரிப்புகள் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு கத்தரில் மட்டும் பத்தாயிரம் அமெரிக்க இராணுவத்தினரை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். சவுதி சொல்ல வேண்டாம், எல்லோரும் அமெரிக்காவுக்கு தளம் அமைத்து கொடுக்கிறோம் என்ற போர்வையில் உங்களுடைய நாட்டையே அவர்களுக்கு தாரை வார்த்துவிட்டு நீங்கள் அமெரிக்காவுக்கு அடிமையாக இருப்பதால் உங்களால் எதுவும் செய்யவில்லை. அல்லாவுக்கு அடிமையாக இருப்பவர்கள் அந்த மக்களுக்கு தங்களால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அந்த திருக்குரான் வசனத்துக்கு தகுந்தபடி அந்த மக்களுக்காக போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஹவுத்தீஸாக இருக்கட்டும். ஆகவே you have failed them. நீங்கள் உண்மையிலேயே அந்த மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யவில்லை, உலக நாடுகள் செய்யவில்லை. அதையெல்லாம் நம்ப சொல்லவில்லை உங்களிடத்தில். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒப்பந்தங்களை உங்களிடத்தில் நம்ப சொல்லவில்லை. நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஏன் அண்மையிலே துருக்கியை சார்ந்த ஒரு சகோதரி இறந்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்காக இஸ்ரேலில் நத்தியான்குடைய ஆட்சியின் கீழ் இருபது வருடங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக போராடி இருக்கிறார். அவருக்கு வயதே இருபத்தாறு தான் ஆனது. அவரை போல ஒரு வாலண்டியரை கூட உங்களை உங்க உங்களிடத்திலே பார்க்க முடியவில்லை. ஆனால் நீங்கள் குயின் பேசிவிட்டதால் ஊடகங்கள் அதை போட வேண்டும் என்று போடுகின்றது. நடந்தது இதுதான். நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக இந்த உலகம் கனப்பொழுதில் முடிந்துவிடும். மறுமை என்று ஒன்று வரும்.
காத்திருங்கள், வாசகர்களை இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.